கொசு உங்களை பாடா படுத்துதா? வீட்டில் இருக்கும் இந்த இரண்டு பொருள் போதும், இனி தொல்லையே இல்லை. எல்லா வீடுகளிலும் காலை முதல் இரவு வரை கொசுக்கள் எப்பொழுதும் சூழ்ந்துதான் இருக்கிறது. நைட்டெல்லாம் நிம்மதியாக தூங்கக்கூட முடியாத நிலை. இந்த கொசு வராமல் இருக்க என்னெல்லாமோ வாங்கி மாட்டுகிறோம் கடைகளில் விற்கும் பொருட்கள் எல்லாம். ஆனால் அதெல்லாம் போட்டும் ஒரு பயனும் இருக்காது. அது உடம்புக்கு கெடுதியை தான் கொடுக்கிறது. ஆனால் நம் வீட்டில் இருக்கும் ஒரு சில பொருட்களை வைத்தே கொசுவை ஈஸியாக விரட்ட முடியும். தமிழர்களின் பாரம்பரியத்தில் துளசி செடியின் இடம் தனிப்பட்டது. ஒவ்வொரு வீட்டிலும் துளசி வைத்திருந்த காரணங்களில் ஒன்று அதன் ஆன்மீக முக்கியத்துவம் மட்டுமல்ல, உடல் நல நன்மையும் தான். துளசியின் வாசனை, அதன் இலைகளில் உள்ள இயற்கை எண்ணெய்கள் கொசுக்களை விரட்டும் சக்தி கொண்டவை. அதனால் வீட்டின் வாசற்படியிலோ தோட்டத்திலோ துளசி வைத்திருப்பது நல்லது. துளசி செடியின் அருகே கொசுக்கள் தங்குவதற்கு விரும்புவதில்லை. இலைகளை நசுக்கி தண்ணீரில் போட்டு வைத்தாலோ அல்லது இலைகளை காய வைத்து புகை விட்டாலோ அந்த மணம் அறை முழுவதும் பரவி கொசுக்களை விரட்டும். குறிப்பாக இரவில் தூங்கும் அறையில் சில துளசி இலைகளை வைத்தால் கூட கணிசமான மாற்றத்தை காணலாம். கற்பூரம் இன்னொரு எளிய பலமிக்க வழிமுறை. கற்பூரத்தை ஒரு சிறிய பானையில் எரித்து வீட்டின் மூலைகளில் வைக்கலாம். அது மணம் மெதுவாக காற்றில் கலக்கும் போது கொசுக்கள் அந்த இடத்தில் நிலைத்து இருக்க முடியாது. மேலும் கற்பூரம் ஆன்மீக ரீதியாகவும் வீட்டை சுத்தமாக்கும் என்று நம்பப்படுகிறது. கற்பூரத்தை எரிக்காமல் தண்ணீரில் கரைத்து வைத்தாலும் பயனுள்ளதாக இருக்கும். ஒரு கிண்ணத்தில் தண்ணீர் எடுத்து அதில் சில கற்பூர துண்டுகளை போட்டு அறையில் வைக்கலாம். 15 முதல் 20 நிமிடங்களில் அந்த மணம் பரவி அறை கொசு தொல்லையின்றி இருக்கும். துளசி, கற்பூரம் தவிர வேப்பிலை புகையும் மிகவும் பயனுள்ளதாக உள்ளது. வேப்பிலையை உலர்த்தி எரித்தால் வரும் புகை கொசுக்களை விரட்டுவதோடு மட்டுமல்லாமல் காற்றில் இருக்கும் கிருமிகளை அழிக்கவும் உதவுகிறது. சிலர் இதை வாரத்திற்கு ஒரு முறை செய்வதை வழக்கமாக கொண்டுள்ளனர். இந்த இயற்கை முறைகளில் சிறப்பு என்னவென்றால், ரசாயன அடிப்படையிலான கொசு விரட்டும் திரவங்களோ ஸ்ப்ரேக்களோ உடல் நலத்திற்கு பாதிப்பு ஏற்படுத்தும் போது இவை எந்த பக்க விளைவுகளும் தருவதில்லை. குழந்தைகள், கர்ப்பிணிகள், முதியவர்கள் போன்றோருக்கு இதுவே மிகச்சிறந்த பாதுகாப்பு வழிமுறையாகும். மேலும் இந்த முறைகள் மலிவானவையும் எளிதில் கிடைப்பவையும் தான். துளசி செடியை ஒரு முறை வளர்த்துவிட்டால் தொடர்ந்து அதன் இலைகளை பயன்படுத்த முடியும். கற்பூரம், வேப்பிலை போன்றவையும் சந்தையில் எளிதாக கிடைக்கும். அதனால் இது அனைவருக்கும் சாத்தியமான நடைமுறை தீர்வாகிறது. இயற்கை வாசனை பொருட்களை பயன்படுத்தும் பழக்கம் வீட்டு வளிமண்டலத்தையே சுத்தமாகவும் ஆரோக்கியமாகவும் வைத்திருக்கிறது. இதனால் கொசுக்கள் மட்டுமல்லாமல் மற்ற சில பூச்சிகளும் வீட்டிற்கு வராமல் தடுக்கப்படும். அதனால் இது இரண்டு வகையில் நன்மை செய்யும் ஒரு வழி ஆகும். மொத்தத்தில் பார்க்கும்போது துளசி, கற்பூரம், வேப்பிலை போன்ற இயற்கை வாசனை பொருட்கள் நமது பாரம்பரியத்தில் இருந்து வந்த எளிய முறைகள். இவை சற்றும் அலட்சியம் செய்யக்கூடாத இயற்கை பரிசுகள். வீட்டில் சுத்தம் செய்வதோடு சேர்த்து இந்த முறைகளையும் பின்பற்றினால் கொசு தொல்லையிலிருந்து எளிதாக தப்பிக்கலாம்.